தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் பதினான்கு வெள்ளிக்கிழமை சரியாக ஏழு முப்பது மணிக்கு காலை இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. மன்னிக்கவும், கடந்த இரு தினங்களாக என்னால் அறிக்கை வழங்க இயலவில்லை. உடல் அசௌகரியத்தின் காரணமாகவும் இன்னும் பிற பணிகள் இருந்த ஒரு சூழ்நிலையால் என்னால் அறிக்கை வழங்க முடியலைனாலும் நாம் என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றது நம்ம கடந்த கால அறிக்கைகளை போய் பார்த்தால் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றது தெரியும். மழைப்பொழிவு எப்போ தொடங்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதன் அடிப்படையில் கடலோரத்தில் நேற்றுக்கு முன்தினம், அதாவது இரண்டு தினங்களுக்கு முன்பாக கடலோர பகுதிகளில் தொடங்கின மழை ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை பதிவாக செய்ததுன்னு சொல்லலாம். வட மாவட்டங்களிலும் சரி, நேற்றைக்கும் கூட வட மாவட்டங்கள் சில இடங்கள்லையும் சரி, தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலையும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா தெற்கு பகுதிகளுக்கும் நம்ம மழைப்பொழிவு இருக்கும். இது எதன் காரணமாக நம்ம சொல்லியிருக்கோம்? இப்போ இருக்கக்கூடிய வங்கக்கடலின் தென்கிழக்கு புறமாக, இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக சுழலக்கூடிய அந்த சுழற்சி ஒரு காற்றின் ஈர்ப்பை வந்து வடகிழக்கிலிருந்து பெறக்கூடிய ஒரு சதவீதம் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கிழக்கு காற்று அலைவுகள் அந்த டைமில் கிடைக்காது. அதனால் என்ன ஆகும்னா மழைப்பொழிவு வெப்பம் உயர்வுக்கு பின்பு ஆங்காங்கே மதிய வேளையில் சில இடங்களில் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக இந்த நிகழ்விற்கு தெற்கு, அதாவது அதிகபட்ச மழைப்பொழிவாக கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கப்படும் இடம் சொன்னது டெல்டா மாவட்டத்திற்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் அடுத்தடுத்த நாட்கள்லையும். ஸோ இப்போது இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இன்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் அடுத்த இரு தினங்கள், அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் சில இடங்களில் மழைப்பொழிவு, அதாவது பரவலான தமிழகத்தின் உட்புற மாவட்டங்களிலும் சரி மழைப்பொழிவு இருக்காது. பதினைந்து தேதி நாளைக்கு மதியத்திற்கு பிறகாக கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளான புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய தென்முனை பகுதிகள், அதாவது சாரி மன்னிக்கவும் டெல்டாவின் முனைப்பகுதிகளான பகுதிகள், நா நாகப்பட்டினம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் அப்படியே இப்போ மயிலாடுதுறை ஒட்டிய அந்த கடலோர பகுதிகளில், புதுச்சேரி ஒட்டிய கடலோர பகுதிகளில் சில இடங்களில் ஒரு மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதாவது ஒரு தூறல் துளியாக ஒரு ம வான மேகமூட்டத்துடன் தொடர்ச்சியான ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்கும். இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்கள், தென்முனை மாவட்டங்களான பகுதியில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களிலும் சரி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் ஒரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இப்படி இப்போ நான் இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய நிலை நிலையில் பார்க்கும்பொழுது தென் கடலோர பகுதிகளான ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவை அமைத்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த மழைப்பொழிவு தீவிரம் குறையும். இப்போ இது எதன் காரணமாக அப்படின்னு பார்க்கும் பொழுது தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக தெற்கு புறமாக இருக்கக்கூடிய சில வளிமண்டல சுழற்சியாக காற்று சுழற்சியாக நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரக்கூடிய மணி நேரங்களில் மீண்டும் அது வந்து கிழக்கு நோக்கி அது ஈர்க்கப்படும். அதாவது அந்தமான் கரை வரைக்குமே ஒரு ஒரு உயர் லோ ப்ரெஷர்னு சொல்லலாம், குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி பகுதியாக இருக்கக்கூடியது ஒரு நீள்வட்ட பாதையில் செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதாவது நி நிலநடுக்கோட்டு பகுதி நீர் இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று எல்லாமே போய் அந்தமான் கரை அருகே போயிட்டு சென்று நமக்கு வந்து ஒரு சுழலக்கூடிய ஒரு நீள்வட்ட அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ இது வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெறும் அமைப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் அதை எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் இது என்ன பண்ணும், கொஞ்சம் அதோட விட்டத்தை சுருக்கி சுருக்கி ஒரு ஒரு நிலையான ஒரு புள்ளியாக அமைக்கப்பெறும்ல, அந்த மாதிரி ஒரு ஜோன்ஸில் ஒரு அந்த ஒரு சுழற்சியாக உருவாக பெறும் பட்சத்தில் இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி மீண்டும் இலங்கைக்கு அருகே வந்து அமைய பெற்று மழைப்பொழிவு நாளை நாளைக்கு நள்ளிரவு நாளை மதியம் பிறகு ஆங்காங்கே கடல் ஓரத்தை ஒட்டிய பகுதிகளான பகுதிகள், குறிப்பாக நாகப்பட்டினம் சில போன்ற அந்த மாவட்டங்களில் கட தென் கடலோரத்தை பகுதிகளில் அடுத்தடுத்த வரும் மணி நேரங்களில் மழைப்பொழிவு பதினாறு தேதி காலகட்டங்களில் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும் ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய அதே ஒரு வேளையில் மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரும். அப்போ மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரும்பொழுது படிப்படியாக மழைப்பொழிவின் தீவிரம் சற்று கூடுதல் பரப்பில் அமையும். அதாவது இது வந்து ஒரு இப்போ வரக்கூடிய சுழற்சி, இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இருபது இருபது தேதி காலகட்டத்திற்கு இருபத்தஞ்சு தேதி காலகட்டத்தில் ஒரு புயலாக உருவாக பெறும் ஒரு அமைப்பும் இருக்கிறது அப்படின்ற அது மாத இறுதிக்குள் கண்டிப்பாக அது ஒரு புயலாக உரு உருவாக பெறும் அமைப்பும் சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. அது ஏ அது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுனா மழை கூடுதல் சதவீதம் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் டெல்டா முதல் சென்னை வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு இடங்களுக்குள் அந்த நிகழ்வானது கரையேறும் அமைப்பு இருக்கிறது அப்படின்னு. இப்போது இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பதினைந்து காலகட்டங்களுக்கு பிறகாக நமக்கு கிழக்கு காற்றின் ஈர்ப்புகள் கிடைக்கப்பெறும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன அடிப்படையில் கிழக்கு காற்றின் அலைவுகளும் வர தொடங்கி ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பதினைந்து தேதி காலகட்டத்திற்கு பிறகு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இந்த மாதிரி சோன்ஸை இந்த காலகட்டத்தில் மழைப்பொழிவு ஆங்காங்கே தமிழகம் மற்றும் புதுவையில் அமையப்பெறும். ஒரு இரு நாட்களும் பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது ஒரு இடைவெளியும் கொடுத்து அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். விட்டு விட்டு மழைப்பொழிவு, இப்படி ஒரு குழப்பமான ஒரு வானிலை, மழையுடன் சூழ்ந்த ஒரு வானிலையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போது இந்த இந்த இடைவெளி அப்படின்ற மாதிரி எப்போ ஏற்படும் அப்படின்னா, இப்போ நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா முன்னேறி வந்து சொல்லக்கூடிய அதே சூழ்நிலையில் பின்னோக்கி வரக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன பண்ணும், அது வந்து ஒரு ஈர்க்க ஈர்க்கப்பெறும். ஸோ இப்படி அது வந்து இலங்கை ஊடாக பயணித்து இந்திய பெருங்கடல் வழியாக தென்முனை பகுதிகளுக்கு சற்று தெற்கே அமையப்பெற்று ஒரு சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ தென் மாவட்டங்களில் ஒரு மழைப்பொழிவு கூடுதல் பரப்புலையும் வட மாவட்டங்கள் வட கடலோரத்தை பகுதிகளிலும் சில இடங்களில் இப்படி மழைப்பொழிவை மாற்றி மாற்றி அதோடைய காற்றின் இணைவு பகுதிகள் ஏற்படும் பொழுது அமைத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அடுத்த நிகழ்வான தீவிர நிகழ்வாக வரக்கூடிய நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா. இந்த நிகழ்வு இந்த காற்றை வந்து ஈர்க்கப்பெறும். ஸோ அப்போது தென் மாவட்டத்தில் சற்று மழைப்பொழிவு அந்த இருபது இருபது தேதி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் இந்த தீவிர நிகழ்வு வருகை வரும் பொழுது அதில் கொஞ்சம் அந்த தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொஞ்சம் ரிலீஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் மீண்டும் வந்து இந்த தீவிர நிகழ்வானது இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கு புறமாக அமையப்பெற்று சுழன்று வந்து தமிழக கரை அருகே நெருங்கி வரும். அப்படி வரும் பொழுது தெற்கு நீராவி காற்றை கூடுதல் பரப்பில் சுமந்து வரக்கூடிய ஒரு காற்று இணைவுகள் எல்லாம் ஏற்பட ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. தமிழக கரை ஏறும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு கடும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். இப்போ இப்போ வரைக்குமே தமிழக கரை நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த காலகட்ட சூழ்நிலையில் நமக்கு வெப்ப நீரோட்டமும் நம்ம இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நமக்கு இப்போ கிடைக்கப்பெற்ற ஒரு அனலைசின் படி பார்க்கும் பொழுது ஆந்திர மற்றும் அந்த ஒடிசா கரையோரம் ஒரு வலுவான நீரோட்ட பகுதிகளாக இருந்தது பார்த்தீங்களா. இப்போ வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வட தமிழகம் முதல் அப்படியே படிப்படியாக தெற்கு நோக்கி இலங்கைக்கு வரைக்குமே இப்போ திருப்பம் இலங்கை தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வரைக்கும் வெப்ப நீரோட்டமானது வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது வரக்கூடிய நாட்களில் வட தமிழகம் தமிழக கரையொட்டியும் நமக்கு அந்த வெப்ப நீரோட்டமானது ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படும். அப்போ அவ்வப்பொழுது நமக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உயரழுத்தத்தின் தாக்கங்களும் வரக்கூடிய மணி நேரங்களில் அப்படியே படிப்படியாக இருக்கும் பட்சத்தில் நிகழ்வுகள் தெற்கு நோக்கி தள்ளப்படும். அப்போது நிகழ்வு வந்து வடக்கு நோக்கி செல்லாது, அப்போ படிப்படியாக தமிழக கரையை நோக்கி வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஸோ இப்படி வரக்கூடிய ஒரு நிகழ்வில் தெற்கு நீராவி காற்றின் கூடுதல் சதவீதம் இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு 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 நிகழ்வை நான் வந்து நினைவூட்ட விரும்புகிறேன். இது வந்து ஃபெங்கால் சைக்ளோன்னு சொல்லிட்டு போன சைக்ளோன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த டைமில் நமக்கு வந்து இருவேறு உயரழுத்தங்களும் இருந்து கொண்டு இந்த பக்கமாக இந்த பக்கமாக அப்படின்ற மாதிரி அலைக்கழித்து கொண்டு வடக்கு நோக்கி சென்று அது மீண்டும் தெற்கு நோக்கி வந்து ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தி ஒரு வெள்ள சேதத்தை ஏற்படுத்தியது ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் சொல்லலாம். அது எந்த பகுதிகள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வட உள் மாவட்டங்கள் பகுதிகளான பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவையும் இன்னும் சில இடங்கள் நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. அப்போது தெற்கு நீர் நீராவி காற்றின் குவிதல் அதிகமாக இருக்கும் ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நமக்கு மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் இருக்கும். அப்போ இதே சூழ்நிலை தான் இப்போது தெற்கு நீராவி காற்று குவிதல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு உள்ளே வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு கடும் வெள்ள சேதத்தை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் டெல்டா முதல் வட மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் உஷாராக இருக்கணும் என்று நம்ம நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. சென்னை முதல் டெல்டா வரைக்கும் இந்த நிகழ்விற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் கடும் வெள்ள வெள்ள பாதிப்பாக இருக்கும். இது தமிழக கரை அருகே நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது இப்போ வரைக்குமே. அது எந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்டுன்றது அடுத்தடுத்த சூழ்நிலையில் கண்டிப்பாக நம்ம வந்து வானிலையில் இணைந்திருக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக அறிவிப்போம். நம்ம ஆனால் கொடுக்கறது ஒரு சில நாட்கள் இப்போ வந்து இடைவெளி கொடுத்துருந்தோம். அது எதன் காரணமாகன்றது என்னுடைய உடல்நிலை அசௌகரிய காரணத்தால் கொடுக்க முடியல. பட் ஆனால் நம்ம கொடுத்துருக்க அறிக்கையில் எந்த மாதிரி சொன்னோம் அப்படின்றது இருக்கும். அந்த அடிப்படையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு ஓரிரு நாட்கள் தீவிரம் குறைந்திருந்தாலும் அடுத்தடுத்து இந்த நிகழ்வு மீண்டும் வந்து நம்ம அது அதான் சொல்கிறல, இந்த செட்டிங்ஸ் கரெக்டாக அந்த அமைய பெற்றால் மட்டுமே நம்ம காற்றின் இரு இணைவுகள் எந்தெந்த இடத்துல ஏற்படுது அப்படின்றத பொறுத்து மட்டும்தான் நமக்கு மழைப்பொழிவு அவ்வப்பொழுது சில இடங்களில் வெப்பம், அதாவது என்னடா வெயில் அடிக்குதுன்னுவாங்க, திடீர்னு பனிப்பொழிவு இருக்கக்கூடிய. அப்போது வட வடக்கிலிருந்து தரைவழி காற்றாக உள்நுழையும் பொழுது பனிப்பொழிவு ஏற்படும். அப்போ எந்த நேரத்துலலாம் பனிப்பொழிவு இருக்கப்படும், அதாவது பனி மூட்டம் இரவு இரவு வேளைகளில் மாலை இரவு வேளைகளில் பனி பனி பனிச்சூழ்ந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கும் பொழுது நமக்கு மழைப்பொழிவு வராதோ அப்படின்ற மாதிரி நினைக்க தேவையில்லை. அந்த டைமில் அந்த காலகட்டத்தில் காற்று வந்து உள்நுழையும் பொழுது நமக்கு அந்த மாதிரி இருக்கும். அது வந்து என்ன பண்ணணும்னா நிகழ்வு திரும்பவும் அதோடைய திசையை மாற்றி அமைக்கும் பொழுது காற்றின் இரு இணைவுகள் மா அப்படின்னும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அது வெப்ப நீராவி காற்றை உள்ளீடு கொண்டு வரும் பொழுது வெப்பம் அதிகரித்தும் அந்த குளிர்காற்றும் இணைவிக்கப்படும் பட்சத்தில் அங்கே வந்து நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இப்படி தான் மாறி மாறி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய க அதாவது இந்த மாத இறுதிக்குள் ஒரு நிகழ்வு தீவிர நிகழ்வு வரும் பார்த்தீங்களா, அது அதுதான் முதல் ஒரு தீவிர பாதிப்பு நிகழ்வாக இருக்கும். அந்த நிகழ்வு ஏற்றும் பொழுது நமக்கு மழைப்பொழிவு கடுமையான ஒரு மழைப்பொழிவாக இருக்கும்.
இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் அவ்வப்பொழுது நான் உடனுக்குடன் கண்டிப்பாக அறிவிப்பேன். இனி வரக்கூடிய நாட்களில் நான் அப்பப்போ கரெக்டாக ஒரு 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 நாளைக்கு ஒரு முன்ன வந்து இருந்த காலகட்டங்களில் நான் இரண்டு அறிக்கைகள் கொடுத்த நிலையை தாண்டி இப்போ நான் வந்து என்னால் முடிஞ்ச நேரத்தில் ஒரு அறிக்கை கொடுக்குறேன் அப்படின்னும் பொழுது அதை நான் கொடுக்குற அறிக்கையை நான் கரெக்டாக அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் சொல்கிறது. வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இருக்கிறது அப்படின்ற நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இருவேறு நிகழ்வுகள், தொடர்ச்சியான நிகழ்வுகள் என இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாகவும் மற்றும் தமிழக கரை அருகே நோக்கி ஒரு தீவிர நிகழ்வும் வரும். அந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு இருக்கிறது மற்றும் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுமத்ரா தீவு அருகே நமக்கு வந்து தாய்லாந்து வளைகுடா பகுதியிலிருந்து உருவாகக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வந்து நல்லதொரு மழைப்பொழிவை தமிழகத்திற்கு பெறும் என்று நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நவம்பர் காலகட்டங்கள் பதினைந்து தேதிக்கு பிறகு வானிலை சூழ்நிலையாக தலைகீழாக மாறும் என்று நம்ம ஏற்கனவே அந்த அறிக்கை தலைப்பில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மாறும் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். மழைப்பொழிவு இப்போ வந்து உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களிலும் சரி, சில இடங்களில் அங்கங்கே இன்னும் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்கும். இந்த சூழ்நிலையெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் மாறும் என்ற நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.